தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் 49, இறை திருவசனம் 13. ஆண்டவர் தம் மக்களுக்கு ஆறுதல் அளித்துள்ளார். சிறுமையுற்ற தம் மக்கள் மீது இரக்கம் காட்டியுள்ளார். புகலிடமே கோட்டையே இயேசுதேவா, நான் நம்பியிருக்கும் தெய்வமும் நீதானையா. புகலிடமே கோட்டையே இயேசுதேவா, நான் நம்பியிருக்கும் தெய்வமும் நீர்தானையா. கேடயமும் கவசமும் நீதானையா, கேடயமும் கவசமும் நீர்தானையா. என்னை சிறகுகளால் காப்பவரும் நீர்தானையா, என்னை சிறகுகளால் காப்பவரும் நீர்தானையா. புகலிடமே கோட்டையே இயேசுதேவா, நான் நம்பியிருக்கும் தெய்வமும் நீர்தானையா. என்னோடு இருப்பவரும் நீர்தானையா, என்னோடு இருப்பவரும் நீர்தானையா. என்னை விடுவிக்கும் தெய்வமும் நீர்தானையா, என்னை விடுவிக்கும் தெய்வமும் நீர்தானையா. புகலிடமே கோட்டையே இயேசுதேவா, நான் நம்பியிருக்கும் தெய்வமும் நீர்தானையா. புகலிடமே கோட்டையே இயேசுதேவா, நான் நம்பியிருக்கும் தெய்வமும் நீர்தானையா. நீ செல்லுமிடமெல்லாம் நலம் பெறுவாய், வெற்றி காண்பாய் என்று யோசுவாவுக்கு அளித்த அதே அருள்மொழியை எமக்கும் அளித்து எமக்கு புகலிடமாக, கோட்டையாக, நாங்கள் நம்பியிருக்கும் உண்மை இறைவனாக இருக்கின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த நாளின் காலையிலிருந்து இந்த நொடி பொழுது வரையிலும் உமது அன்பு கரம் எம்மை வழி நடத்தியதை எண்ணி வியந்து உமக்கு நன்றி பாய் செய்கின்றோம்.
உலகிலுள்ள அனைத்து மக்களினங்களிலும் உங்களை நான் சிறப்பாக தேர்ந்தெடுத்தேன் என்று கூறியவர, விலையேற பெற்ற மகளாக மகனாக எங்கள் ஒவ்வொருவரையும் தேர்ந்தெடுத்த அன்பின் தகப்பனே, இந்த நாளில் நீர் எமக்கென்று செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் ஆசீர்வாதங்களுக்காகவும் உமக்கு நாங்கள் நன்றி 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 என்று நன்றி பாய் செய்கின்றோம். எங்களோடு என்றும் இருக்கும்படி துணையாளரை வாக்களித்த இயேசாண்டவர, தந்தையோடு உறவாடிய இயேசாண்டவர, எங்களோடு இருக்கின்ற இயேசாண்டவர உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எம் நோயிலிருந்து காத்து கொண்டிருக்கின்றவரை நன்றி செலுத்துகின்றோம். ஆபத்துகளிலிருந்து காத்து வருபவரை நன்றி செலுத்துகின்றோம். எம்மோடு இருந்து வருவதற்காய், எம்மை விடுவித்து காத்து வருவதற்காய் நன்றி பாய் சேர்க்கின்றோம். அன்பு ஆண்டவரே, இதோ கண்கலங்கிய வேளையில மகனே மகளே, திகையாதே கலங்காதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று எம் ஒவ்வொருவரை எம் உள்ளங்கைகளில் தாங்கினீரே, நன்றி ஆண்டவரே. அப்பா இறைவா, இன்னும் சிறப்பாக தனிமையில் தவித்த போது, யாரும் இல்லையே என்று புலம்பிய போது எம் கண்ணீரை துடைத்து விட்டீர். நன்றி ஆண்டவரே. எம் பிள்ளைகள் புதிய ஆண்டினை காலடி எடுத்து வைத்த இந்த நாட்களிலே தங்களது படிப்பினை முழுமையாக தொடர உமது பேரருள் அமைதியை கொடுத்தீர், உள்ளத்தின் ஆறுதலை கொடுத்தீர், எங்களுக்கு எல்லாமுமாயிருந்தீர். நன்றி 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 என்று நன்றிப்பாய் செய்க்க உம் முன்னால் வந்திருக்கின்ற உம் பிள்ளைகளை கண்ணோக்கி பாரும் ஆண்டவர. இதோ உமது வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்மை நிலைத்திருந்து எப்போதும் கனிதந்து உம் நாமம் புகழ்ந்து உம் அன்பில் நிலைத்திருக்கக்கூடிய ஆற்றலை கொடுத்திருக்கின்றீர். அதற்காக உம் வார்த்தை கேட்கின்ற பிள்ளைகளாக என்னாலும் உம்மை நிலைத்திருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தீர். நன்றி ஆண்டவர. அன்பு இறைவா, உமது வழியில் நடக்க, உமது பணியை தொடர்ந்து ஆற்ற எங்களுக்கு உமது ஆசீரை கொடுக்க வேண்டுமாய் இந்த நேரத்திலே நாங்கள் ஜெபிக்கின்றோம். ஆண்டவர, உம்மை நம்பி வந்த உம் பிள்ளைகளாகி எங்களை நீர் சிறுமையாய் விடுவதில்லை. வழி தவறி சென்றாலும் வழிகாட்டும் விண்மீனாய் நலாயனாய் இருந்து வந்திருக்கின்றீர். இன்னும் தொடர இருக்கின்றீர். நன்றி கூறுகின்றோம் ஆண்டவரே. உம் விருப்பத்தை என்னாலும் செய்து உமக்குரிய பிள்ளைகளாக நாங்கள் வாழ்ந்து உமது அருளை என்னாலும் பெற்று நிறை வாழ்வை நோக்கி நாங்கள் வீறு நடை போட எங்களை ஆசிர்வதியும் தகப்பன. நாங்கள் நன்மை தீமை என்று எதையும் ஒதுக்கவில்லை. நீர் படைத்த அனைத்தும் நல்லதென கண்டீர். எனவே நீர் படைத்த மனிதர்களை உமது உருவிலும் சாயலிலும் உள்ள மனிதர்களை நல்லதென காணாமல் பிறரிடம் குற்றம் காண தூண்டிய எங்களது கண்கள், காதுகள், செவிகள், வாய், கை, கால் என எம் உடல் உறுப்புகள் இன்றைய நாளிலே செய்த சிறு சிறு குற்றம் குறைகள், பாவ பலவீனங்களை உம்மிடத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பன. கசப்பாக இருப்பதையெல்லாம் இனியதாக மாற்றக்கூடியவர் நீர். துன்பங்களை மகிழ்ச்சியாக மாற்றக்கூடியவர் நீர். எங்களது பாவ பலவீனங்களிலிருந்து எங்களை மாற்றக்கூடியவர் நீர். அனைத்தையும் மாற்றி இன்பத்தை அருளக்கூடியவர் நீர். எனவே உம்மிடத்தில் எங்களை முழுவதும் அர்ப்பணிக்கின்றோம். எம் பாவ பலவீனங்களிலிருந்து குற்றங்களிலிருந்து எங்களுக்கு விடுதலையை கொடுத்து எங்களை நேரிய பாதையில் இந்த நாள் முழுவதும் வழிநடத்தியது போல இந்த இரவு வேளையிலும் எங்களை காத்து ரட்சித்து வழிநடத்துவீர் என்ற நம்பிக்கையில் எங்களை முழுவதும் உம் திவ்ய கரங்களில் அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து வழிநடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.